வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் 122வது பிறந்த நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் ரயில் நிலையம் முன்பு உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் திருநெல்வேலி மக்கள் கட்சி சார்பாக அச்சுதன் மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் ஏ துவரம்பதி, மாநகர செயலாளர் ஆர் முத்துக்குமார் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. மாநகர பொருளாளர் ஏ வேல்ராஜ், பாளை ஒன்றிய தலைவர் எம் அருமைநாயகம், ஆனந்தமணி, எம் மணி, ராமர், ஜமால் மைதீன், பி விஜய், பிரதாப், அஜய் மற்றும் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.